இறை இயேசுவில் அன்பு உள்ளங்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்களோடும் உங்கள் குடும்பங்களோடும் இருப்பதாக. நாம் 40 நாட்களாக தூய ஆவியானவரை பற்றி நாம் கேட்கப் போகின்றோம். தூய ஆவியானவரை பற்றி 5 நிமிடம் கேட்டு டிலெக்ட் பண்ணாது தயவுசெய்து இதை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு 10 பேருக்கு நீங்கள் அனுப்பி கொடுங்க. அவங்களும் தூய ஆவியானவரை மிகவும் ஆழமாக தெரிந்து கொள்ள இந்த காணொலி உதவி செய்யும். தூய ஆவியானவரை நெருக்கமாக அவரோடு நடப்பதற்கு இந்த காணொலி உதவி செய்யும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தூய ஆவி உன் நண்பன், ஆசிரியர், நெருக்கமானவர். யோவேல் 2வது அதிகாரம் 28வது வசனம் கூறுகிறது, மாம்சமான யாவர் மீதும் என் ஆவியை ஊற்றுவேன். இதுவரை இல்லாத அளவு ஆவியானவர் ஊற்றப்பட போகிறார். அவர் ஊற்றப்படும் போது பிள்ளைகள் இறைவாக்கு உரைப்பார்கள், பெரியவர்கள் கனவுகளை காட்சிகளை காண்பர், இளையோர் எழுந்து அற்புத அடையாளங்களோடு பிரசங்கிப்பர். தூய ஆவி வல்லமையோடு செயல்படுவார். ஆண்டவர் தூய ஆவியை அனைவரும் அறிய விரும்புவதற்கு ஒரு காரணம் உண்டு. மத்தேயு 24வது அதிகாரம் 14 உலகமெங்குமுள்ள எல்லா மக்களினத்தாரும் ஏற்றுக்கொள்ளுமாறு விண்ணரசை பற்றிய இந்நற்செய்தி உலகமெங்கும் அறிவிக்கப்படும், அதன் பின்பு முடிவு வரும் என்று கூறப்பட்டுள்ளது. தொடக்க காலத்தில் நற்செய்தி தூய ஆவியின் வல்லமையால் நடைபெற்றது. முடிவிலும் அவ்வாறே தூய ஆவியின் வல்லமையால் நடைபெறும். செக்கரியா 4வது அதிகாரம் 6வது வசனத்துல, உன் ஆற்றலாலும் அல்ல சக்தியாலும் அல்ல, ஆனால் எனது ஆவியாலே ஆகும் என்று கூறுகிறார் படைகளின் ஆண்டவர். மற்றொரு காரணம், நாம் திரும்ப திரும்ப தூய ஆவியால் நிரப்பப்பட்டு அவருடைய வல்லமையால் மூடப்படும் போது எதிரியின் எல்லா வல்லமைகளிலிருந்தும் நாம் பாதுகாக்கப்பட முடியும். இன்றைய உலகில் இறையரசை பற்றிய காரியங்களுக்கு தூய ஆவியானவரே பொறுப்பாளியாக இருக்கிறார். இந்த பூமியில் கடவுள் சார்ந்த காரியங்களுக்கு அவரே தலைமை நிர்வாகியாக இருக்கிறார். நாம் அவரை இன்னும் அதிகமாக அறிய வேண்டும்.
தூய ஆவியாரே விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் வெளிப்படுத்துவார். நீங்கள் அவரை அறிவதால் அது உங்கள் வாழ்வில் பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும். தூய ஆவியானவர் நம்மில் உள்ள கடவுளின் வல்லமையாகும். அநேக மனிதர்களுடைய ஆவிக்குரிய வாழ்வு தூய ஆவியானவர் ஒரு ஆள் என்றும் அவர் கடவுளாக இருக்கிறார் என்றும் அறிந்த பிறகு மாறியிருப்பதை நான் அறிவேன். மேலும் அவர் ஆராதிப்பதற்கு உரியவர். அவருடனான நேரடி உறவு உங்களுக்குள் உள்ள ஆண்டவரின் பிரசன்னத்தை அதிகப்படுத்தும். அவருடைய ஆழமான உறவு உங்களில் கடவுளின் பிரசன்னத்தை வெளியரங்கமாக்கும். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க, அவருடைய பிரசன்னத்தில் நாம் எப்போதும் மறுரூபம் அடைகிறோம். நீங்கள் பலவிதமான ஜெபங்களை ஜெபிக்கலாம், இறை வார்த்தையை பலமுறை வாசிக்கலாம். ஆனால் தினசரி தூய ஆவியானவருடன் நீங்கள் கொள்ளும் உறவு உங்கள் ஆவிக்குரிய வாழ்வின் மிகப்பெரிய வித்தியாசத்தை கொண்டு வரும். உங்களில் ஆவிக்குரிய உலகு சார்ந்த வாழ்வு அவரால் பதட்டமின்றி இருக்கும். நீங்கள் தனியாக இல்லை, அவர் உங்களுடன் இருப்பார். நீங்கள் தனியாள் என்று நினைத்து விடாதிருங்கள். கடவுள் உங்களுள் இருப்பதை உணர்பவர்களாயிருங்கள். தூயாவி உங்களுக்குள் வரும்போது கடவுள் உங்களுக்குள் வசிக்க வந்து விடுகிறார். தூய ஆவி உங்கள் தோழனாய் இருக்கிறார், உங்கள் நண்பராய் இருக்கிறார், உங்கள் ஆசிரியராய் மற்றும் உங்களுக்கு நெருக்கமாய் இருக்க விரும்புகிறார். எனவே உங்கள் சுயபலத்திலே நம்பிக்கை கொள்ளாமல் உங்களில் இருக்கிற அவரின் பிரசன்னத்தை சார்ந்து கொள்ளுங்கள். இன்றும் இதற்கு முந்தின தலைமுறைகளிலும் வல்லமையாக உபயோகிக்கப்பட்ட கடவுளின் மனிதர்களை பார்த்தால் அவர்கள் எல்லாரும் தூய ஆவியுடன் நெருக்கமான உறவு கொண்டு இருப்பவர்களாக இருந்தார்கள், இருக்கிறார்கள். நீங்கள் அவரை இன்னும் அதிகமாக அறிய வேண்டும். ஆண்டவரின் பிரசன்னத்தை விட மேலானது எதுவும் இல்லை. ஆண்டவரின் இனிய பிரசன்னமானது தூய ஆவின் பிரசன்னத்திலிருந்தே வெளிப்படுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் மிக சிறந்த இடங்களிலே இருந்திருக்கிறேன். ஆனால் அது எதுவுமே ஆண்டவருடைய பிரசன்னத்தை போல இல்லை.
என் பையிலே அதிகமான பணத்தை வைத்திருக்கிறேன், ஆனால் அது எதுவுமே ஆண்டவருடைய பிரசன்னத்தை போல் இருக்கவில்லை. என் முன்னால் மிக சிறந்த உணவுகள் பரிமாறப்பட்டு இருந்திருக்கிறது, ஆனால் அது எதுவுமே ஆண்டவருடைய பிரசன்னத்தை போல் இல்லை. மக்கள் என்னை மேன்மைப்படுத்துகிற இடங்களிலே இருந்திருக்கிறேன், ஆனால் அது எதுவுமே ஆண்டவர் என்னை மேன்மைப்படுத்துவது போல் இருந்ததில்லை. அவருடைய பிரசன்னம் வரும்போது பலவீனமானவன் பலமுள்ளவனாகிறான். அவருடைய பிரசன்னம் வரும்போது உடைந்த உள்ளத்தினர் குணமடைகின்றனர். அவருடைய பிரசன்னம் வரும்போது சாதாரண மக்கள் அசாதாரண மக்கள் ஆகின்றனர். அவருடைய பிரசன்னம் உண்மையானது. அது உலகத்தை காட்டிலும் உண்மையானது. அது உணரக்கூடியது. அவருடைய வல்லமையை மின்சாரத்தை உணர்வது போல உணர முடியும். நான் உணர்ந்திருக்கிறேன். இஸ்ரேல் மற்றும் யூத அரசர்கள் இறை வார்த்தைக்காக இறைவாக்கினர் எலிசாவை அணுகிய போது எலிசா ஓர் இசைக்கலைஞரை அழைத்தார். ஏனென்றால் அப்போது அவர் கடவுளுடைய வல்லமையை வெளிப்படையாக உணரவில்லை. இசைக்கலைஞர் வந்து இசைத்த போது கடவுளுடைய வல்லமை எலிசாவின் மீது இறங்கியது. அவர் இறைவாக்கு உரைத்தார். தூய ஆவியானவர் எலிசாவின் மீது இறங்கியதை அவர் அறிந்திருந்தார். Praise the Lord. தூய ஆவியார் கண்களின் ஒளியானவர், எண்ணங்களின் வடிவமானவர், இதயத்தின் அசைபவர், உங்களுக்குள்ளே சிரிப்பவர், உங்களுக்குள் மகிழ்ச்சியாக இருப்பவர், உங்கள் ஆத்மத்தின் ஆராதனைக்குரியவர், உங்கள் சிந்தனைகளை சீர்தூக்கி பார்க்கிறார். அவர் உங்கள் சகோதரன், சகோதரி, உண்மையுள்ள நண்பன். அவர் உங்கள் கொண்டாட்டம், அவர் உங்கள் விருந்து, அவர் உங்கள் மறைவான புதையல், அவர் உங்கள் முத்து, அவர் உங்கள் பாட்டுக்கு பாட்டு, ஆமேனுக்கு ஆமேன், வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட பூமி, தூய பெயர் பொறிக்கப்பட்ட நல்லொழுக்கத்தின் அடிப்படை. நன்றி ஆண்டவரே. இதோ இந்த வேளையிலே தூய ஆவியானவரே, எங்கள் துணையாளரே, நாங்கள் இந்த வசனங்களை கேட்கின்ற வேளையிலே ஆண்டவர் தாமே இந்த 5 நிமிடத்தையும் எங்கள் மீது உங்கள் பிரசன்னத்தை நிரப்புவீராக, ஆசீர்வதிப்பீராக, வழி நடத்துவீராக. ஷா பக்கர தீ மார துலு ருகதிக்கலாரா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. எங்களை ஒவ்வொரு நாளும் ஆவியில நிரப்பி வழி நடத்த முடியாது ஜெபிக்கின்றோம். ஜெபம் கேட்டு ஆசீர்வதித்து வழி நடத்தப் போகின்ற ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.